அடுத்து ஒரு மாநாடு வந்தால் இதில் போய் பேசினார். அப்போ மதுரையில் எஸ்எம்எஸ் கல்யாண மண்டபத்தில் தானப்ப முதலி தெருவில் முதல் மாநாடு தொண்ணூற்றி எட்டு குரு பயிற்சி மாநாடு. ஐயா வலம்புரி ஜான், நான், சேஷாத்ரிநாத சாஸ்திரி ஐயா, கோட்டையூர் சிவசுப்பிரமணியம், அங்கிட்டு அதிர்ஷ்டம் ஜோதிடமான சுப்பிரமணியம், சேலம் டைகர் சண்முகம், இப்படி எல்லாரும் பெரிய அருள்வேல் எல்லாருமே இருந்தோம். அப்போ அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், ரெண்டு வட்டமாக தம்பியை வந்து கடைசியாக கடைசியாக பேச விட்றோம், தம்பியை கொஞ்சம் முதல்ல நம்ம கொஞ்சம் பேச கிரிப் கொடுத்தா நல்லா இருக்கும்னாரு. அன்றைக்கி ஒரு ஐம்பத்தோரு பரிகாரங்கள் சொன்னேன், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இதுக்கும். இப்போ பொதுவாக ஒரு ரிஷபராசி ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் முன்ஜென்ம ஆன்மாவுடைய தொடர்பு உண்டுன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்கிற மாட்டாங்க. அதுக்கு காரணம் ரோஹிணி நட்சத்திரம், அங்கே சந்திரன் உச்சமாக வர்றாரு. கேரளாவில் பாருங்கள், ஒரு வீட்டில் ஒரு டெத்து நடந்தால் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே புதைச்சிருவாங்க. அதிலே ஒரு தே தென்னை மரத்தை நட்டுவாங்க, அந்த தேங்காயை பிடுங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த ஜீன் அவங்க உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. கேரளாவில் தனிமையான சுடுகாடு கிடையாது, அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சுக்கிடுவாங்க.
வீட்டுக்கு பின்னாடி
அரிய செய்தியாக இருக்கே, இது வரைக்கும் கேள்விப்படலையே.
கேள்விப்படலை ஐயா, இதுதான் உண்மை. அதே மாதிரி இப்போ அமாவாசைக்கு போய் ஒரு மாட்டுக்கு அகத்திக்கீரையை கொடுன்னு சொல்கிறான். இவன் கொடுத்துட்டு வந்த பிறகு அது நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. கர்மா கழியணும்னா அந்த மாட்டினுடைய பாலை இருபத்தேழு நாளைக்கு குடிக்கணும். அப்போ வீட்டில் மாடு வச்சுருக்கவங்க கொடுத்தா தான் அது வாங்கி சாப்பிட்டு அசை போட்டு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாம் டைஜஷன் ஆகி அந்த பாலை குடித்தா தான் நம்ம கர்மா குறையுது. இப்போ போய் கேட்டால் மாடு எப்படி கட்டுறது, மாடு எப்படி வளர்க்குறதுமா? எங்கள் வீட்டில் தொண்ணூற்றேழு வருஷமாக மாடு இருக்குது.
அந்த பாலை வந்து பரிகாரம் பண்ணுறவங்களே பண்ணணுமா, யாரெல்லாம் குடிச்சாலும் சரிதானா?
எவர் உணவு கொடுத்தாரோ அவரே அந்த பாலை கொடுக்கணுங்கிறத வீட்டுக்கு ஒரு மாடு அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க.
அவரே குடி அதனால்தான்
அவன் கர்மா அப்போ இல்லை. இன்றைக்கி நடக்கிறோம், அன்றைக்கி நடந்தாங்க, நோய் இல்லை. இன்று நடக்கவில்லை, எல்லா நோயும் வருது. சயின்டிஃபிக்காக பிறந்ததுலேருந்து வளராமல் இருக்க ஒரே விஷயம் கண்ணினுடைய கருவிழி. அது வந்து வளரவே வளராது, மீதி எல்லா பாகமும் வளருது. அதை மாதிரி தான் கர்மா. அது வளராத வரை மனிதனுக்கு துன்பம் இல்லை, வளர்ந்துச்சுன்னா துன்பம்தான். அதே இது ரெண்டாயிரத்தில் மாநாடு நடந்துச்சு மதுரையில், அதே எஸ்எம்எஸ் கல்யாண மண்டபத்தில் தானபூர். நான் தொண்ணூத்தொம்போதில் சொன்ன ஐம்பத்தோரு பரிகாரம் எல்லாம் பழித்து எல்லா ஜோதிடர்களும் சேர்ந்து எல்லாம் அன்னைக்கும் சேஷாத்ரி சாஸ்திரி ஐயா சொல்கிறார். அவருக்கு சால்வை பொருத்தி எனக்கு சால்வை பொருத்தமாக சொன்னார், இளம் வயது, இந்த பரிகாரம் பின்னால் உன்னை வாழ்க்கையில் மிக உயர்த்தும். பரி என்பது குதிரை, காரம் என்பது வேகம், பரிகாரம் என்பது வேகமாக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு கலந்து கொண்ட ஜோதிடர்கள் அறநூற்றி சொச்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய பாராட்டு பத்திரமும் அவர்களுடைய செயல்பாடும். அடுத்து என்னுடைய சிறிய குறிப்புகள்னு சொல்லி போட்டு ரெண்டாயிரத்தில் போட்டேன். அதில் மதுரை ஆதீன ஐயா சிலஞ்சி அருணாகிரிநாத சுவாமிகள், அங்கிட்டு திருவாவடுதுறை ஆதீனம் ஐயா எல்லாம் முக ஸ்ரீமுகம் எழுதி கொடுத்தாங்க. என்னுடைய புக்குக்கு முதல்ல எழுதி கொடுத்தாங்க.
ஜாம்பவான் சுவாமிகளின் பரிகாரங்கள்.
ஜாம்பவான் சுவாமிகளின் எளிய பரிகார நூல் அப்படின்னு சொல்லி போட்டு நூறு நூறுரூவாய் சின்ன புத்தகம் போட்டேன். அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் முதல் படிப்பு.
இப்போ அது நடைமுறைக்கு கிடைக்குதாயா?
அதை பெரிய புக்காகி ஜோதிஷ அமிர்த கலசம்னு சொல்லி நடைமுறையில் கொண்டு வந்துட்டோம். அது இப்போ மூணு வால்யூம்ஸ் வந்திருக்கு, அது இருக்குது. எனக்கு சொந்தமாக ஜோதிட நேத்ரா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை பதினஞ்சு வருஷமாக நடத்துகிறேன். எல்லாத்துலேருந்தும் வெளியேறிட்டு நானே ஒரு சொந்த பத்திரிகை நடத்துகிறேன், ஜோதிட பத்திரிகை. எல்லா மேகசினும் நின்று போனாலும் நானும் ஐயா நக்கீரன் பாலஜோதிட ஐயாவும் நானும் ஜோதிட நேத்ராவும் இன்றைக்கி வரையும் வந்துக்கிட்டு இருக்கு. அது வார பத்திரிகை, இது மாத பத்திரிகை.
உங்களுடைய புஸ்தக தலைப்பு ரொம்ப நல்லா இருக்கு, ஜோதிட அமிர்த கலசம்.
ஐயா அமிர்தத்தை எல்லாரும் குடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் சண்டை நடந்துச்சு, என்னென்னமோ நடந்துச்சு. ஆனால் அந்த கலசத்தை வைக்கப்பட்ட இடம் தான் திருக்கடையூர். அந்த திருக்கடையூரில் கலசத்தை வச்சு அது பூமிக்குள்ளே போனதுனால தான் நீங்கள் சஷ்டியத்தை குறித்து சதாபிஷேகம் எல்லாம் அங்கே போய் கொண்டாடுறீங்க. பீமரத சாந்தியில் அங்கே போய் கொண்டாடுறாங்க. அந்த கலசத்துக்குள்ளே தானே அமிர்தம் இருந்துச்சு. இப்போ பா பெருங்காயம் போட்டு அதை டப்பாவில் வாசம் இருக்குமா இருக்காதா? இன்றைக்கி அறுபதுக்கு அறுபது அங்கே போய் சேர்றதுக்கு காரணமே அந்த அமிர்தம் முடிஞ்ச கலசத்தை உள்ளே வச்சுட்டாங்க. அமிர்த கடேஸ்வரர் தான் அவர். அபிராமிப்பட்டருக்கு அழகாக சொன்னார் இல்லையா?
ஆமாம்.
அவர் என்ன கூப்பிட்டா, அம்மாசியை பௌர்ணமின்னு சொல்லிட்டாரு. அந்த த தப்பை மாற்றுறதுக்கு அவள் தோட கழட்டி தூக்கி போட்டு காப்பிட்டா. அவர் நூறு பாடல் பாட்டார். அபிராமி அந்தாதினா என்ன? முதலும் தொடக்கமும், முதலும் தொடக்கமும், முதலும் தொடக்கமும், அதான் அந்தாதி
அந்த தொடக்கமும் முடிவும்
முடிவு எல்லாமே அதுக்குள்ளே வந்துடுது. அது மாதிரி ஐயா கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எல்லாமே நம்பிக்கை. அந்த நம்பிக்கைங்கிறது கை நம்மகிட்ட தான் இருக்குது. அதனுடைய செயல்பாடும் விளக்கமும் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து எளியதும் இருக்குது, வலியதும் இருக்குது. நான் சொல்கிறேன் ரைட்டு. அதில் எளியது என்ன வலியது என்னன்னு கேட்கக்கூடாது. தினமும் காலையில் எழுந்துச்சி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கிறது எளியது. சூரியனை பார்த்து கும்பிடுன்னு சொல்கிற காரணம் அதனுடைய கதிர்வீச்சு நம்ம உடம்புல படும்போது ரேசஸ், அந்த ரேசஸ் வந்து அது நல்லா கிடச்சிச்சின்னா பாடி அப்நார்மல் கண்டிஷனுக்கு வராது அப்படிங்கிறது. இரவில் சந்திரனுக்கு பலன் உண்டா?
சந்திரனோட.
இது ஒரு நியாயமான வார்த்தை. யாரும் சூரியனை காட்டி சோறு கொடுக்கல, நிலவை பாருன்னு தான் தாய் இப்போ கொடுத்தா. அப்போ சந்திரன் என்கின்ற பெண் அந்த சந்திரனும் காட்டி பால் சோறு கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு அழகான பாட்டு கண்ணதாசன் படிச்சிருப்பார். அந்த தாய் மாமன் இதெல்லாம் படிச்சுட்டு ஒரு குழந்தை படிக்குமா படிக்காதான்னு கேட்கும்போது சயின்டிஃபிக்காக ஒன்று சொல்கிறேன், படிக்காத எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆனால் பாகற்காய், கட்டித்தயிர், அகத்திக்கீரை, இதெல்லாம் வயது மூத்தவர்கள், தண்ணி கெட்டி கிடக்கிற தண்ணி இதெல்லாம் குடித்தா ஆயுள் கம்மின்னு சொல்கிறோம். ஆனால் இரவில் பாலன்னம், இளம் மனைவி, அருவி நீர், ஓமப்புகை இதெல்லாம் ஆயுளை வளர்க்குதுன்னு சொல்கிறாங்க. பகலில் நல்ல ஹைட்டில் போய் பார்க்கக்கூடியது கருடன். கீழே என்ன பொருள் இருக்கோ கரெக்டாக எடுத்துடும். அது கருடனுடைய சாஸ்திரம். இரவில் ஆந்தை எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து கரெக்டாக வந்து தூக்கிட்டு போயிடும். ஆனால் எந்த குழந்தை படிக்கவில்லையோ மூன்றாம் முறைக்கு தொட்டில் போட்டு அந்த குழந்தைக்கு ஜாதகத்திலே படிப்பு வராத இருந்தாலும் மூன்றாம் முறை அன்னைக்கு தொட்டில் கட்டி வெளியே போட்டு அந்த நில ஒளியில் பால் சாதமோ பால் பொருள்களோ ஊட்டின குழந்தைகள்லாம் இன்றைக்கி கல்லும் கவி பாடுகிறது.
சூப்பர்.
மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி மல்லிகை முல்லை பூ எடுத்துன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ஆ, கண்ணதாசன் பாட்டு.
கண்ணதாசன் படிச்சுட்டு பாருங்கய்யா. அந்த மூன்றாம் பிறை என்ன? அஞ்சாம் பிறையில் தான் ஜீவன் நேத்திரம் வருது, பஞ்சமி திதி வருது. மூன்றாம் பிறை வரை ஜீவன் நேத்திரமே கிடையாது. ஆனால் தேய்பிறையில் ஜீவன் நேத்திரம் இருக்கும். இது ஏகாவடி சொல்கிறோன்னா சாஸ்திரங்கள் உண்மை. இப்போ ஒரு குழந்தை படிக்கலை, உடனே மனோதத்துவ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போ, மெமரி பவர் கம்மியாயிருச்சு. மெமரி பவர்லாம் கம்மியாகலை. நான் ரீசனபுளாக ஸ்கூலில் எல்லாத்துக்கும் ஸ்டடி ஆஃப் ஸ்கூல்ஸில் இந்த உங்களுடைய இந்த சேனலில் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், முதல்ல ஒன்றிலிருந்து நூறு வரை சொல்லிக் கொடுக்கின்ற பள்ளிக்கூடம் நூறிலிருந்து ஒன்று வரை சொல்லிக் கொடுத்தால் மக்கு என்ற ஒரு குழந்தையே இருக்காது, ஃபெயிலே வராது. இதை சேலஞ்ச் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் உங்களுடைய சப்ஜெக்டில் நான் சொல்கிறேன், இந்த ஆனந்தவியல் சாப்டரில் நான் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒன்றிலிருந்து நூறு சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியர் நூறிலிருந்து ஒன்றை சொல்லுகின்றாரா? சொல்லலை.
சொல்லித்தரேன்.
எங்களுக்கு ஆசான் அப்படி சொல்லி கொடுத்தா நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன்.
அருமை, அருமை.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது?
மாநாடை பற்றி சொன்னீங்க சாமி. மாநாடு மற்றவங்க நடத்துகிற மாநாட்டில் நீங்கள் பேச வாய்ப்பு கிடைச்சது. நீங்களே நிறைய மாநாடு நடத்திட்டு வராங்க.
நாற்பத்தி ரெண்டாவது மாநாடு இந்த இருபத்தி நாலாம் தேதி.
எல்லாமே இலவச மாநாடு நடத்துறீங்க, எப்படி அது சாத்தியமாகுது?
அது என்ன காரணம்னா,
நாங்கள் ஒரு சின்ன மீட்டிங் நடத்துறதுக்கே பெரும்பாடுபடுறோம்.
இல்லை இல்லை அது இல்லை, இப்போ இருபத்தி நாலா நாற்பத்தி ரெண்டாவது மாநாடு அதுக்கு தனியாக வந்ததுக்கு காரணம் என்ன, நமக்கு வந்து நம்மளுடைய சுய திறமையை காட்டுவதற்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்ட இடம், பொதுவான இடம். நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்த பிறகு இன்னொருத்தங்கிட்ட போய் நம்ம உட்காந்து பேச போகும்போது அவங்க டைமுக்கு நம்ம போகணும், நம்ம டைமுக்கு அவங்க வரமாட்டாங்க. ரெண்டாவது, இந்த எல்லா யூனிவர்சிட்டிகள்லையும் என்னுடைய வகுப்புகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கு, கேரளாவில் நடந்திருக்கு, கர்நாடகாவில் நடந்திருக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் மாணவர்கள் என்கிட்ட இந்த ஜோதிட கல்வியை படிச்சிருக்காங்க. இன்றைக்கி வரையும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அதில் சம்பாதிக்கிற காசை அப்படியே வச்சுருந்து மாநாடு போட்டு நடத்தி முடிச்சுருவேன். நமக்கு எதுவும் எனக்கு ஆயில் மில்லு, பிஸ்னஸ்ஸு, பால் பண்ணை என்னென்ன உண்டோ எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் இதை வந்து ஒரு தர்மம் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு செய்யும்போது சங்கடங்கள் வரத்தான் செய்யும். நாற்பத்தி ரெண்டு மாநாடுனா எத்தனை விஷயங்கள் எவ்வளோ நடந்திருக்கும். இன்றைக்கி என்னுடைய இடத்துல வந்து வலம்புரி ஜான் பேசியிருக்காரு, சாலமன் பாப்பையா ஐயா பேசியிருக்காரு, இந்திரா சவுந்தரராஜன் பேசியிருக்காரு, சுகிசிகம் பேசியிருக்காங்க, தேசமங்கையர்கரசி பேசியிருக்காங்க, நடிகர் ராஜேஷ் பேசியிருக்காரு.
அதை விட மதுரை ஆதீன ஐயா வந்திருக்காரு. இங்கே வராத அவங்க யாருமே என்ன கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்டடி இதில் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ஜோசியம் பேச வச்சேன். அதான் நீங்கள் உள்ள அதில் உள்ள திறமை. அவங்க சொந்த கருத்துக்கள்லாம் பேசக்கூடாது. சாலவன் பாபா ஐயாட்ட போய் கேட்டேன், ஐயா ஜோசியத்தை பற்றி பேசுங்க. எனக்கு என்னப்பா தெரியும், நீ வாட்டில் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கேன்னாரு. அப்படி இல்லையா, திருக்குறளில் நானூற்றி தொண்ணூறு ஐநூறாவது தேர்த்து பேசுங்க, இடமும் காலமும். அவர் மிரண்டார், என்னப்பா எனக்கே சப்ஜெக்ட் எடுத்து கொடுக்குறேன்னாரு. இருக்கட்டுங்க ஐயா, ஏதோ ஐயா பார்த்து செய்யுங்க. இன்றைக்கும் பார்த்தா என்ன ஜாம்பவான்பாங்க. முதல்ல என்னை எல்லாருமே கரடி கரடின்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. முதல்ல சொல்கிறதே கரடி மாடசாமி கும்பிட்றனால ஏன் கரடி ராமன்பாங்க.
அது கேள்வி.
உருவம் ஆள் தாடி கீடி எல்லாம் அப்படி தான் இருக்கும். கடைசியில் ஒருத்தர் சொன்னார், இது அசிங்கமாக இருக்கையா, கரடின்னு கூப்பிட்றத விட ஜாம்பவான் கூப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொன்னார். அந்த ஜாம்பவான்கிற பேர் ரெண்டு தொண்ணூற்றி ஒம்போதில் எனக்கு வச்சாங்க. என்னுடைய நண்பர்களான அதிர்ஷ்டம் ஜோதிடவானு சுப்பிரமணிய ஐயா அவர்கள் தான் அதுக்கு மெயினாக சொன்னார், என் தம்பி யாரும் கரடின்னு கூப்பிடக்கூடாது, ரைட்டா, அவன் வந்து உண்மையால் நியாயமாக நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லி ஜாம்பவான்கிற பேரை வைக்கணும்னு சொல்லி அவர் தான் முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் சேலத்தில் சிங்கமத்தைக்கு அருகில் ரத்ன மீனாட்சி ஜோதிட நிலையத்தில் வச்சு என் பேரை ஜாம்பவான் சுவாமிகள் அறிவிக்கிறாங்க.